இமாலயன் தமிழ் வணக்கம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது Sultanganj என்ற ஒரு இடத்தில் கட்டப்பட்ட பாலமானது பீகாரில் இடிந்து விழும் காட்சிகள் தான். இந்த பாலம் சுல்தான்கஞ்சில் Bhagalpur மற்றும் Khagaria ஆக ஆகிய இரு மாவட்டங்களை இணைக்கும் விதமாக Sultanganj என்ற இடத்தில் கட்டப்பட்ட பாலமாகும். மூன்று கிலோமீட்டர் நூற்றி அறுபது மீட்டர் மூன்று புள்ளி ஒன்று ஆறு கிலோமீட்டர் நீள பாலமாகும். இது கங்கை நதியானது பீகாரில் மிகவும் அகலமாக அதன் நீரோட்டமானது இருக்கின்றது. ஆகவே இவ்வளவு நீள பாலமானது அங்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. பீகாரில் பொதுவாக கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பது பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளன. இதே கம்பெனியைச் சேர்ந்த இதே இடத்தில் கட்டப்பட்ட இந்த பாலமானது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பும் கடு இடிந்து விழுந்தது. கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதியும் ஒரு கா அதாவது பியர் என்று சொல்லுவார்கள், ஒரு தூணானது இடிந்து விழுந்தது. அதேபோல் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பும் இதேபோல் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. வேறு சில கம்பெனிகளும் அங்கு பீகாரில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் கட்டிய பாலங்களும் கூட இடிந்து விழுகின்றன. இந்த spsingla என்ற இந்த கட்டுமான நிறுவனமானது மொத்தம் பீகாரில் ஐந்து பாலங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதன் மதிப்பானது பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலாகும். இதேபோல் பல கம்பெனிகளும் அங்கு கட்டி கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களிலும் இதேபோல் தான் இடிந்து விழுகின்றன. இதை நாம் கூர்ந்து கவனித்தால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது. அரசியல் மட்டத்திலும் அதிகார மட்டத்திலும் பீகாரில் தரம் என்பது சரியாக கவனிக்கப்படவில்லை. அதை ஒழுங்குபடுத்தும் அமைப்புகள் ஊழல் மயமாக, பெரும் ஊழல் மயமாகவும் காணப்படுகின்றன. பொதுமக்கள் பயன்படுத்தும் அதிகமாக பயன்படுத்தும் இவ்வாறான கட்டுமானங்கள் சரியாக நிர்வகிக்கப்படவில்லை என்பது மீண்டும் உறுதியாகின்றது. bihar இந்திய மாநிலங்களில் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மாநிலமாகும். அதேபோல் படிப்பறிவும் சற்று குறைவாகத்தான் காணப்படுகின்றது. இந்த மாநிலத்தில் உள்ள பணத்தை இவ்வாறு வீணடிப்பது என்று செய்வது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செயலாகும். அதேபோல் இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களும் இந்தியா முழுவதும் ரயில்வேக்களில் பணிபுரிகிறார்கள். அவர்கள் எவ்வாறு ரயில்வே துறையை நிர்வகிப்பார்கள்? ரயில்வே துறை இன்று பல விபத்துக்களையும் ரயில்வே துறையும் சந்தித்து வருகின்றது. இவர்கள் இந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பல பகுதிகளிலும் ரயில்வேயில் பணிபுரிவதால் எவ்வாறு நாம் அதை எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. பாதுகாப்புடன் ரயிலும் இயங்க வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம்.